Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம மேக்ஸி ட்ரெஸ் எப்படி தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட கட்டிங் வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். இதில் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் ஃபஸ்ட்டு தைச்சிக்கலாம். மீதியெல்லாம் எடுத்து வச்சுருங்க. நான் இந்த பார்டர் பீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் டிசைன் வைக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஃபஸ்ட் டைம் நான் தைக்க சொல்லித்தரேன்றதுனால இந்த மாதிரி டிசைன் வச்சு உங்களை குழப்ப விரும்பல. நான் அப்படியே ப்ளைனாக தைக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் இந்த பார்டர் பீஸை டிசைன் வச்சுக்கோங்க. இது போல் பாடி பீஸோட ரைட் சைடு மேலே உங்களோட லைனிங் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இங்கே தை தையல் போடலாம். இந்த மாதிரி கழுத்து பகுதியை மட்டும் தைச்சிட்டு இந்த இடத்துல சின்ன சின்னதாக கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம கழுத்து திருப்பும்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வரும். இப்போ இதை இப்படியே திருப்பி இதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போடலாம். லைனிங் மேலே போடணும் தையல். இந்த மாதிரி பதிச்சதுக்கப்புறம் இந்த லைனிங்கை வந்து துணியோட ராங் சைடில் இந்த மாதிரி போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு துணியோட ரைட் சைடில் இந்த ஓரமாக ஒரு தையல் போடுங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு பக்கத்துலேயே கால் இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கலாம். சுடிதார் டாப்பில், மேக்ஸி ட்ரெஸ்ஸில், அம்பர்லா ஃப்ராக் இந்த மாதிரிலாம் தைக்கும்போது நீங்கள் டபுள் தையல் போட்டிங்கன்னா அந்த நெக்கான நல்லா டிசைனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் உங்களோட துணியோட ராங் சைடில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஓரம் அப்படியே தையல் போட்டுடலாம். இந்த லைனிங்கோட இந்த நல்ல துணியை வந்து இப்போ நம்ம பதிக்க போகிறோம். இந்த மாதிரி ஓரமெல்லாம் பதிச்சிடணும். பதிக்கும்போது சுருக்கம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது லைனிங் வச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஓரம் இருக்கிற பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரியே ஃப்ரண்ட் பீஸையே நம்ம கழுத்து மடித்து அடித்து திருப்ப போகிறோம். திருப்பிட்டு இதே மாதிரி தச்சு வச்சுக்கலாம்.
இதே போலவே நான் இன்னொரு பீஸும் தச்சு எடுத்துட்டேன். நீங்களும் தச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்கர்ட் பீஸ் எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். நம்ம ஸ்கர்ட் பீஸுக்கு இங்கே ஜாயின் பண்ணுறத கொஞ்சம் துணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடலாம். இந்த லைனிங்கில் இந்த லைனிங்கில் கீழே நம்ம ஜாயின் பண்ணணும். அது எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத சொல்கிறேன். நம்மக்கிட்ட கொஞ்சம் துணி ஏற்கனவே இருக்கு இல்லையா, அந்த துணியை இந்த மாதிரி இதில் ஒரு வாட்டி ஜாயின் பண்ணணும், இதில் ஒரு வாட்டி ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு கிளாத் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம் லைனிங்கில். அப்போ தான் நம்மளுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த லைனிங்கில் பெரிய பக்கமாக இருக்கு இல்லையா, நம்ம ஜாயின் பண்ண எடுத்து வச்சது, அந்த பெரிய பக்கத்தை இந்த சர்க்கிளில் பெரிய பக்கமாக இருக்கிற இடத்துல இப்படி வச்சு ஜாயின் பண்ணணும். அப்போ தான் நம்ம ரவுண்ட் வரையும் போது இந்த அகலமும் கீழே இருக்க அகலமும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்து வச்ச பீஸை நீங்கள் கட் பண்ணி வச்ச பீஸ் மேலே அதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இந்த இடத்துல தையல் போடணும். ரெண்டு தையல் போட்டுருங்க. அதே மாதிரியே இந்த பக்கமும் தையல் போடணும். நான் போட்டு காமிக்கிறேன். நான் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே மேலே தள்ளிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே உங்களோட ஷேப்பாக ரவுண்ட் கட் பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா, அந்த பக்கம் திருப்பிக்கோங்க. இது போல் திருப்பிட்டு இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரியே இந்த ரவுண்ட் கட் பண்ணணும். நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். மெயின் கிளாத் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சாரீ வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த கீழ் போர்ஷனுக்கு தைக்கிறதுக்காக மீதி சாரீ வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சுருந்தோம். அதை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு ஒரு கார்னரில் மட்டும் இதே போல் மடிச்சுட்டு போனீங்கன்னா இந்த ஒரு பக்கத்துக்கு வந்து ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து வரும். இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை இது போல் கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது வந்து பேக் பீஸ்க்கு, இன்னொன்று ஃப்ரண்ட் பீஸ்க்கு, அந்த மாதிரி ரெண்டாக எடுத்துக்கலாம். அதனால் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸில் வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸ் பக்கம் ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது இப்போ ஃப்ரண்ட் பீஸ்னு வச்சுக்கோங்க. உங்களோட லைனிங் வந்து எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டாக இருக்குங்களா, இதுலேயும் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களோட லைனிங்கில் அந்த இடுப்பு பகுதி கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பக்கத்தில் இதுக்கு மேலே இந்த இடுப்பு பகுதி கட் பண்ணதுக்கு மேலே இந்த துணியோட ரைட் சைடு மேலே வச்சுக்கோங்க. ரைட் சைடுனால் நம்ம துணியோட நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கணும். இந்த மாதிரி மேலே வச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து சைடு பிடிப்போம். அதை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கிறத இது மாதிரி ப்ளீட் பண்ணிகிட்டே போகணும். இந்த மாதிரி ப்ளீட் வைக்கணும். நீங்கள் இந்த ஒரு பகுதி எடுத்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, ஃபுல் கிளாத் ஒரு பக்கம், அந்த கிளாத்து ஃபுல்லாக நீங்கள் ப்ளீட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பீஸ்லேயே முடிஞ்சிடணும். அதாவது இது back piece and front piece ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பக்கம் இது போல் ப்ளீட் வச்சுக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு குழப்பம் வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் ப்ளீட் வந்து எத்தனை இன்ச் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் உங்களுக்கு அப்படியே ப்ளீட் வைக்க சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ளீட் வச்சுக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்க அப்படின்னா இந்த இடத்துல பின் குத்தி வச்சுட்டு நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு இது வந்து விலகி போகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தைக்கும் போதே இந்த மாதிரி ப்ளீட் வந்து மடித்து மடித்து வச்சுக்கலாம். இந்த லைனிங் மேலே இந்த மாதிரி நல்ல துணியை ப்ளீட் வச்சு தைக்கணும். நான் தைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளீட் வச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்து நம்ம இது மாதிரி ப்ளீட் வச்சு முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். தச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ளீட் வச்சுட்டு இது நல்லா அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடையில் வாங்குற மாதிரியே நல்லா புது துணி மாதிரியே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி இன்னொரு பீஸும் தச்சு காமிக்கிறேன். இன்னொரு பீஸும் நம்ம தச்சாச்சு. இந்த மாதிரி ரெண்டு பீஸும் தச்சதுக்கப்புறமா நம்ம கீழே தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, இந்த துணியில் இந்த லைனிங்கில் விட்டுருந்த தையலுக்கான அளவையும் இந்த மாதிரி இந்த புடவை ஓரம் அடிச்சு அடிக்கிற மாதிரி இது மாதிரி அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் சேரீலையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம். இது வந்து புடவை பார்டருங்கிறதுனால இதில் வந்து நூல் வந்து உரியாது. நீங்கள் நான் தையலுக்கான அளவு விட்டுருக்கேன் அப்படின்றதுனால இதை நான் அரை இன்ச்சு வந்து இப்படி மடிச்சு அடிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா அடிச்சுக்கலாம், இல்லைனாலும் அப்படியே விட்டுடலாம். கீழே அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இது கீழே வந்து இந்த லைனிங் இந்த மாதிரி மடிச்சு அடிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் தச்சுக்கலாம். இந்த ஸ்லீவில் நம்ம அரை இன்ச்சு தையலுக்கான அளவாக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது போல் மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு கையிலையும் தச்சுக்கலாம். கை வந்து இந்த மாதிரி அடித்து முடிச்சாச்சு. இது தைச்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம இடுப்பில் கயிறு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த நாட் வந்து எப்படி ரெடி பண்ணுங்கிறத சொல்கிறேன். பின்னாடி வந்து இந்த ரோப்க்கு இது தைக்கிறதுக்காக நாலு இன்ச்சு இதனோட ஹைட்டும் இதனோட லென்த் வந்து இருபத்தி அஞ்சு இன்ச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடித்து இந்த சென்டர் வந்து கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இதுலேருந்தே ரெண்டு பீஸ்க்கு எடுத்துக்க போகிறோம். ஒரு பீஸை இந்த மாதிரி எடுத்து துணியோட ரைட் சைடு அதை இது போல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு துணியோட ராங் சைடில் இப்படி தைக்கணும். இந்த மாதிரி ஒரு முனையை தச்சுட்டு இந்த மாதிரி முனையை தச்சுட்டு நேராக தைச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் முனையை வந்து தைக்கக்கூடாது, அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு பக்கம் முனை வந்து தச்சிருக்கக்கூடாது. இந்த முனை தச்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் ஏற்கனவே தச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இது மாதிரி கம்பி வச்சு திருப்பிக்கோங்க. பைப்பிங் த்ரெட் கம்பி இருக்கும், அப்படி இல்லைன்னா நீங்கள் தொடப்பு குச்சி வச்சு கூட திருப்பிக்கலாம். இந்த ஊசியாலேயே நம்ம தச்ச முனையை வந்து நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இதை இப்போ இழுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம திருப்பி எடுத்துக்கலாம் தச்சு. இப்போ நம்ம ரெண்டு ரோப்பையுமே தச்சிட்டோம். அடுத்து நம்ம எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு டாப் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஒரு பாடி பீஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு பீஸ் இது மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஷோல்டர் பிடிக்கணும். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிக்கலாம்.
இப்போ பாடி பீஸ் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கைக்குழி கட் பண்ண பக்கம் ஃப்ரண்ட் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இந்த சைடில் வந்து நம்ம கைக்குழி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டரில் நம்ம ஸ்லீவோட we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இந்த மாதிரி பார்த்துட்டே போனீங்கன்னா எங்கே ஸ்டார்ட் பண்ணோங்கிறது தெரியும். அங்கேருந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம். இதே மாதிரியே அந்த பக்கம் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிடலாம். ரெண்டு பக்கம் ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து கீழே வர ஸ்கர்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம ஸ்கர்ட் பீஸ் தச்சு வச்சோம் இல்லைங்களா, அதோட நல்ல பக்கம் இருக்கணும். இது போல் மேலே வச்சுட்டு இதிலேருந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் வந்து ஸ்கர்ட் பீஸ் நம்ம தச்சிட்டோம். இதே மாதிரி அந்த பக்கமும் தச்சிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வந்து நம்ம ஸ்கர்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து சைடு பிடிச்சிடலாம். சைடு பிடிக்கும்போது நம்ம ரோப் தச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து இடுப்பு பகுதியில் வச்சு தைக்கணும். அது தைக்கும்போது சொல்கிறேன் எப்படி தைக்கணும்னு. இப்போ இந்த சைடு பிடிக்கிறது வந்து எப்படின்னு நான் சொல்கிறேன். இது மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சுட்டு மடித்து இங்கேருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். தைக்கும்போது அதே மாதிரி இந்த கை ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து இது மாதிரி மேலே தூக்கி விட்டுட்டு அந்த பிசுரை ஜாயின் பண்ணணும்.
அதே மாதிரி இந்த இடுப்பு பகுதி வரைக்குமே அந்த ஒரு இன்ச்சு தான் கரெக்டாக நீங்கள் இது கீழே வரைக்கும் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். இந்த ரோப் வந்து தைக்கும்போது இதோட நல்ல பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்ல பக்கம்னா இது வந்து ஓப்பன் சைடு, இது வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இந்த க்ளோஸ் பண்ணதை இது மாதிரி உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த கயிறை வந்து இந்த இடுப்பில் கரெக்டாக இது போல் வச்சுட்டு அந்த ஒரு இன்ச்சு இப்படி தைக்கணும். அப்போ தான் தைச்சதுக்கப்புறம் ரோப் வந்து நம்மளோட துணியோட ரைட் சைடில் வரும். இந்த மாதிரி தையணும். நான் தைச்சிட்டு காமிக்கிறேன். அந்த ரோப்பு வச்ச இடத்துல இந்த மாதிரி ஓட்டி விட்டுக்கோங்க. நம்ம சைடில் பிடிக்கும்போது இவ்வளோ தான் வந்து லைனிங் வரும். ஏன்னா நம்ம பார்டரை விட கொஞ்சம் கம்மி பண்ணி தான் நாங்கள் எடுத்தோம். அதனால் பார்டர் வந்து தனியாக ரெண்டு தைக்கிற மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு தையல் போட்டுக்கோங்க, கால் இன்ச் அளவுக்கு. இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறம் இந்த பிசுரெல்லாம் வெளில வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, இது வந்து வெளில வராமல் இருக்கணும்னா ஒன்று ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் இது போல் மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து இப்படி உள்பக்கமாக, இப்போது ரெண்டு பீஸுமே இப்படி உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இது ஓரமாக தையல் போட்டு வந்தீங்கன்னா தைச்சதுக்கப்புறம் ஓவர்லாக் பண்ண மாதிரியே ஆகிடும். இப்போ நான் தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மெத்தட் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு பிசுறு வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி தச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து தச்சு முடிச்சாச்சு. தச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் ஃபினிஷிங். உங்களுக்கு பிசுறெல்லாம் இருக்காது, நூலும் வெளியே வராது. இதே போலவே அந்த பக்கமும் சைடு பிடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம மேக்ஸி ட்ரெஸ் வந்து தச்சு முடிச்சாச்சு. இதே போலவே நீங்களும் தச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். என்னதான் நம்ம கடையில் வாங்கி நம்ம போட்டுக்கிட்டாலும் நம்மளா தச்சு போடுற மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து வராது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி தச்சு போட்டு பாருங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி மெத்தட்லேயே அவங்களோட சைஸ் அளவெடுத்து நீங்கள் கட் பண்ணி தச்சு பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி தச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.